இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு ஸ்டோரி போட்டிருப்போம். சேலம் ஆத்தூரை அலறவிட்ட ஆத்மா பிரேதாத்மான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அவங்க அதாவது அந்த ஸ்டோரி அனுப்பின பொண்ணு அவங்க சின்ன வயசுல தாத்தாவோட மாமா டெத்துக்கு அவங்க ஊருக்கு போயிருக்கிறாங்க. போனப்போ அவங்களுக்கு நடந்த அசம்பாவிதத்தை பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதைத்தான் நம்ம அந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ அதே பொண்ணு 2022 இன்ஜினியரிங் பாஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. பாஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறமா, அதாவது காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வெளியே ஜாப்புக்காக நிறையா இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணுறாங்க. அப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு சென்னையில் வேலை கிடைக்குதுங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் அவங்களுக்கு ஒரு கம்பெனியில் ஜாப்பும் கிடைக்குது. அப்படி கிடைக்கும் பட்சத்தில் அவங்க ஆத்தூர்லேருந்து ஃபுல்லாக இங்கே வந்துடுறாங்க, சென்னை பக்கம் வந்துடுறாங்க. சென்னை பக்கம் வர்றதுக்கு முன்னாடி அவங்க நிறையா வீடு பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அஸ் யூஸ்வல் நான் எல்லா ஸ்டோரியிலுமே சொல்கிறது, நம்ம இருக்க போகிற வீடை நம்ம நேரில் போய் பார்த்து அதுக்கப்புறமா தான் அட்வான்ஸும் கொடுக்கணும். எதுவாக இருந்தாலும் நேரில் போய் பார்த்து தான் நீங்கள் முடிவு பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே வந்து கால் பண்ணுறாங்க பர்சனலாக. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆப்புங்களெல்லாம் பார்த்து வீடு புக் பண்ணால் பேய் இருக்குன்னு சொல்கிறீங்க, அதனாலேயே என் பொண்டாட்டி வந்து பயந்துக்கிட்டு நான் நேரில் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறாப்பா, என்னப்பா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னா நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே கதறிட்டு இருந்தாங்க. அது நல்லது தானே, அது நான் சொன்னது ஒன்றும் தப்பு இல்லையே. நீங்கள் ஒரு விஷயம், ஒரு வீடு வந்து வரப்போகிறீங்க, நீங்கள் அந்த வீட்டில் தான் இருக்க போகிறீங்க. அதுவும் ஆம்பளைங்க நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க, வெளியே போயிடுவோம். வீட்டில் இருக்கிறது பெண்கள் தான், அவங்க பாதுகாப்பாக இருக்கணும். அது வெளியே இருக்கிற நாய்க்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுக்குள்ளே இருக்கிற பேய்கிட்ட இருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தாங்க இந்த பொண்ணும் ஒரு தப்பு பண்ணுறாங்க. நிறைய ஆப்புங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த வீடு பார்க்குறதுக்குன்னு ஆப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஆப்புங்களெல்லாம் போயிட்டு வீடு சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பொண்ணு மட்டும் கிடையாது, இவங்க கூட இவங்க ஊரை சேர்ந்த 3 பொண்ணுங்க, மொத்தம் இவங்க 4 பேர் அங்கே ரூம் எடுத்து ஒன்றா தங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க தேடி தேடி பார்க்கும்போது எங்கேயுமே கிடைக்கலையாங்க. இந்த பொண்ணு கொஞ்ச நாளைக்கு கிண்டியில் அவங்க ஆல்ரெடி அவங்க கூட வராங்க இல்லையா, அந்த பொண்ணுங்க அவசர அவசரமாக இதே மாதிரி ஆப்பில் ஒரு வீடு பார்த்துருக்குறாங்க. அங்கே தண்ணி பிரச்சனையாங்க, தண்ணி ரொம்பவே பிரச்சனையா. சில நாள்லாம் குளிக்காமையே வேலைக்கு போகிற அளவுக்குலாம் பெரிய பெரிய தண்ணி பிரச்சனை வந்திருக்குது அந்த ஏரியாவில். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க மறுபடியும் அதே ஆப்பில் வீடுங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க ஃப்ரெண்டு பண்ண அதே தப்பை தான் இவங்களும் பண்ணியிருக்கிறாங்க. அதே ஆப்பில் பார்த்துருக்குறாங்க. பார்க்கும்போது ஸ்ரீபெரும்புத்தூரில் இவங்க கம்பெனிக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு இருந்திருக்குது. அந்த வீட்டோட அமைப்பு அது ஒரு 2 BHK apartment, மாடி வீடு, இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்களாம் கீழே. ஆனால் ஃபோட்டோ, ரூமோட ஃபோட்டோவும் கிச்சனோட ஃபோட்டோவும் மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதில் ஓப்பன் கபோர்டு இல்லாமல் எல்லாமே க்ளோஸ்டு கபோர்டு. பெண்கள் வந்து அந்த மாதிரி விஷயத்த பார்த்தோன்னே ஒரு மாதிரி டக்குன்னு அட்ராக்ட் ஆயிருவாங்க. ஆஹா! கபோர்ட்லாம் மூடி இருக்குது. நம்ம இந்த மாடல் கிச்சன்லாம் இருக்குது. இந்த வீட்டுக்கு தான்டா போறோம்னு சொல்லிட்டு போயிருவாங்க இல்லையா? அதே மாதிரியே இவங்களும் அந்த கபோர்டு இது எல்லாமே சூப்பரா இன்டீரியர் சூப்பரா இருக்கு. ஆனால் அந்த வீட்டுக்கு வெளியே எப்படி இருக்கு? அந்த வீடு எங்க இருக்கு? இதெல்லாம் எதுவுமே பார்க்காம ஃபோன் போட்டு அவங்க கிட்ட நேர்ல வந்து பார்க்குறோன்னு சொல்லாம, இவங்க அட்வான்ஸும் குடுத்துடுறாங்கங்க. அட்வான்ஸ் குடுத்துட்டு நல்ல நாள் அதுவுமா ஒரு 2 நாள் இருக்கு. வெள்ளிக்கிழமை வந்து நாங்க வந்து பால் காய்ச்சிட்டு அப்படியே குடிபெயர்ந்துடுறோம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க நேர்ல போய் பார்க்கும்போது ஒரு மாரி ஆடி போயிருக்கிறாங்கங்க.
ஆனால் கொஞ்சம் கூட கில்ட்டினஸ்ஸே இல்லாமல் இவ்வளோ பெரிய பொய் சொல்லி அந்த காசில் வாழணும்னு எப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அங்கே ஃபுல்லாக காடு, முள் தோப்பு தான் இருக்குது. ஃபுல்லாக முள் தோப்பு தான் இருக்குது.
அந்த ஏரியாவே எப்படி இருக்குன்னா, ஃபுல்லா எம்ப்டி கிரவுண்டாங்க. அதாவது விவசாய நிலத்த அப்படியே கூறு போட்டு விப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ஃபுல்லா சுரண்டிட்டு அங்கன பிளாட் மாரி போட்டுருவாய்ங்க. அந்த மாதிரியான ஒரு ஏரியா. அந்த மாதிரியான ஒரு ஏரியால இவங்களோட வீடு மட்டும் தனியா ஒரு காட்டுக்குள்ள இருக்குதாம். காடு மாதிரி கூட இல்ல, ஒரு காட்டுக்குள்ள இருக்குதாங்க. கீழ பசங்க இருக்கிறாங்க. பேச்சுலர் பசங்க இருக்கிறாங்களாம். மேல இந்த பொண்ணுங்களுக்கு விட்டுருக்குறாங்க. இதெல்லாம் அந்த வீட்டோட ஓனரோ, புரோக்கரோ யாருமே எதுவுமே சொல்லலையாங்க. இந்த பொண்ணுக்கு வேற வழி இல்லாம சரி ஓகே பக்கத்திலேயே தான் இருக்குது ஆஃபீஸு. பசங்களும் ஒண்ணும் கொஞ்சம் டீசென்ட்டா தான் இருக்கிறாங்க. அந்த ஆஃபீஸ்லயே வேலை பார்க்குற பசங்க மாரி தான் இருக்கிறாங்க. சரி ஓகே கொஞ்ச நாளைக்கு இங்கேயே சஸ்டெயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கும் போயிடுறாங்க. ஆனால் அந்த வீட்ல அவங்களுக்கு பயம் வந்திருக்குதுங்க. சுத்திலும் காடு மாதிரியான ஒரு ஏரியா. அங்கங்க இப்ப தான் பிளாட் போட்டு இடத்தெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கிறாய்ங்க. அந்த ஏரியாலேருந்து ஒரு 400 மீட்டருக்கு உள்ள இருக்குது இவங்க வீடு. மெயின் ரோட்லேருந்து 400 மீட்டருக்கு உள்ள இருக்குதாம் இவங்க இருக்கிற வீடு. பயம் இருக்கும்ல. இந்த பொண்ணுக்கு வாழ்க்கையே வெறுத்துருக்குதுங்க. என்னன்னா அன்டைம்ல இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ இன்னும் வீட்டுக்குள்ளேயே போல இவங்க. வெளியே தான் நின்னுட்டு இருக்கிறாங்க. வந்த ஆட்டோவும் இறக்கி விட்டு போயிருச்சு அவங்கள. தெரியாத ஊரு. யாருமே சொந்தக்காரங்களும் கிடையாது. அதே நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் கிடையாது. இவங்க கூட இருக்கிற இன்னொரு ஃப்ரெண்டு 2 பேர் இருக்காங்க இல்லையா? அவங்க வேலைக்கு போயிருக்கிறாங்க. இவங்க 2 பேர் தான். இந்த பொண்ணு இன்னொரு பொண்ணு மட்டும் தான் இப்போ நிற்கிறாங்க இந்த வீட்டுக்கு வெளியே. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஓனர் வந்து ஏன் இப்படி ஏமாத்திட்டான்? ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சமாச்சும் காசுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்களா? ஏன்னா கீழ் வீட்டில் இருக்குது அந்த பக்கத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குதாம். வேலை பார்க்குற பசங்க இல்லை, ஐடியில் வேலை பார்க்குற பசங்க இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை பார்க்குற பசங்க தான் கீழே தங்கி இருக்கிறானுங்களாம்.
அந்த பசங்க இவங்களெல்லாம் ஒரு மாதிரி பார்த்துருக்குறானுங்க. சரி ஓகே, அந்த ஹவுஸ் ஓனருக்கு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க 400 மீட்டருக்கு உள்ளே இருக்குதுங்க, தனியாக காடு மாதிரி இருக்குது, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குது அவங்களுக்கு, நைட் ஷிஃப்ட்லாம் முடிஞ்சு நாங்கள் எப்படி வர்றது, சேஃப்டியே கிடையாது கொஞ்சம் கூடன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எம்மா ஆல்மோஸ்ட் நைட் ஆயிடுச்சு, அன்டைம் ஆக போகுது, நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் அங்கே தங்கிருங்கம்மா, காலையில் வந்து நம்ம எதுனாலும் பேசிக்கலாம், ஏன்னா இப்போ நீங்கள் எங்கே போய் தங்குவீங்க, உங்களுக்கு காலையில் நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகணும் அது இதுன்னு சொல்கிறீங்களே, நான் வரேன், நான் நேரில் வரேன், காலையில் நான் நேரில் வரேன் பேசிக்கலாம், இங்கே நிறைய வீடுங்கள்லாம் வரப்போகுது அப்படி இப்படின்னு பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இவங்களும் வேறு வழி இல்லாமல் மேலே போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு மேலே போய் அவங்களோட வீட்டுக்கு அந்த முன்னாடி இந்த கேட்டு மாதிரி இருக்குதாங்க, அதை ஓப்பன் பண்ணுறாங்களா ஒரு மாதிரி துரு பிடிச்சி போய் பழைய கேட்டு மாதிரி இருக்குதான். அதை ஓப்பன் பண்ணும்போது சவுண்டே ஒரு மாதிரி க்ரீப்பியாக இருந்திருக்குதுங்க. அதாவது உள்ள மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவங்களோட கதவுக்கு முன்னாடி ஒரு கேட் இருக்குமா, அந்த கேட்டை திறக்கும் போது இந்த சத்தம் கேட்குது. பார்த்தா ஒரு மாதிரி நூலாம்படையாக இருந்திருக்குதுங்க. பழைய வீடு மாதிரி, வீடு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, கதவுலாம் புதுசாக இருக்குது, ஒரு மாதிரி வுட்டுலாம் பயங்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை பார்த்தாலே பயமாக இருக்கும். இந்த சந்திரமுகி அறையில் போயிட்டு நூலாம்படையாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி அந்த வாசல்லேயே இருந்திருக்குது. இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு மேலே பார்த்தா மந்திரிச்சு கட்டின கயிறு, அப்புறம் இந்த என்னென்னமோ கட்டி வச்சிருக்கிறாங்களாங்க மேலே நிலையில வந்து நிலக்கதவுல என்னென்னமோ கட்டி வச்சிருக்கிறாங்களாம். இவங்களுக்கு என்னன்னா கிராமத்துலேருந்து வந்த பொண்ணு, கிராமத்திலேயே கண் கோளாறு கண் திருஷ்டிக்காக வாசல்ல எல்லாருமே கட்டுற ஒன்று தானாங்க, அந்த மாதிரி ஏதோ கட்டியிருக்கிறாங்க போலன்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் அந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய ஹால், அது பக்கத்துலேயே ஒரு கிச்சன் இருக்குமா, கிச்சனை ஒட்டி ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் இல்லாமல் ஒரு பெட்ரூம், இதுதான் அந்த வீட்டோட அமைப்பாங்க. உள்ளே போய் பார்த்தா பழமையான வீடு மாதிரி, அதாவது வீடு புது வீடு தான், ஆனால் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி ஒட்டடை, ரொம்ப பூச்சி பூச்சியாக ரொம்ப ஒரு மாதிரி இருந்திருக்குதுங்க. கெட்ட ஸ்மெல்லு வேறு வந்துருக்குது வீட்டுக்குள்ளே போனோன்னே. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் நைட்டு தங்கினாலுமே இவங்களோட மனசில் நாளைக்கு அவர் வந்தோடனையும் அடிச்சு பிடிச்சி காசை வாங்கிட்டு வேற எங்கேயும் போயிடலாங்கிறது தான் இவங்களுக்கு மனசில் இருக்குது. எதனா பிஜி மாதிரி கூட பார்த்து போயிடலாம் அப்படிங்கிற மைண்டில் தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் நைட்டு தங்கினாலும் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஸ்டிக்கை எடுத்து ஃபுல்லாக கூட்டிகிட்டு இருந்திருக்கிறாங்க. கூட்டிகிட்டு இருக்கிற நேரத்தில் இவங்களோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த நிலக்கதவுல இருக்கிற ஒட்டடையெல்லாம் அடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒட்டடையை அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த மேலே கெட்டியிருக்காங்க இல்லையா, என்னென்னமோ கெட்டியிருந்தாங்க இல்லையா, கண்கோளாறு திருஷ்டிக்காக கட்டியிருக்காங்கன்னு இவங்க நினைச்சாங்க இல்லையா, அதுல ஒண்ணுல கிழிச்சு அது பழைய துணியாக தாங்க இருந்திருக்குது, அதுல இருக்கிற பொருள்லாம் கீழே விழுந்திருக்குது பொத்து பொத்துன்னு. அந்த கெட்டி வச்ச பைக்குள்ள என்னென்னலாம் இருந்துச்சுன்னா, காஞ்சி போன ஒரு எலுமிச்சம்பழம், திருநீர், மஞ்சள் கலர்ல மண் இருந்துச்சாங்க. அதோட சேர்த்து மனுஷனோட எலும்பு, இந்த எரிஞ்ச அஸ்தியிலேருந்து எலும்பெல்லாம் எடுத்தாங்கன்னா அதுல ஒரு எலும்பு இருக்கும் பார்த்துருக்கீங்களா, முதுகெலும்பு மாதிரி ஒன்று இருக்குங்க, அந்த மாதிரியே ஒன்று இருந்திருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பொண்ணும் அந்த பொண்ணும் பயந்துடுறாங்க. என்னடி பண்ணன்னு சொல்லிட்டு அந்த கிழிச்சு விட்டாங்க இல்லையா, அந்த பொண்ணு கேட்கும்போது இவங்க ஏய் இதை வச்சு என்ன சாமியா கும்பிடுறது, எடுத்து போடுன்னு சொல்லிட்டு குப்பையில அள்ளி மொத்தமாக வெளியே போட்டிருக்கிறாங்க. அந்த பின்னாடி மரம்லாம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, காடு மாதிரியான ஏரியா, அந்த முள்ளுச்செடிக்குள்ள வீசி எரிஞ்சிருக்கிறாங்க.
அன்னைக்கு நைட்டு இன்னொரு பொண்ணு வந்துடுறாங்க. அந்த வீட்டுக்குள்ள பெட்டோ ஃபர்னிச்சரோ எதுவுமே கிடையாதுங்க. இவங்களும் எதுவுமே வாங்கிட்டு வரல. ஒரே ஒரு பாய் தான் வச்சிருக்கிறாங்க. அந்த பாயை விரிச்சு ஒரு பொண்ணு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது இந்த இதை கிழிச்சாங்க இல்லையா, மேல இருக்கிறத கிழிச்சு விட்டாங்க இல்லையா, தெரியாம கிழிச்சிட்டாங்க. அவங்க படுத்து தூங்கிடுறாங்க. இந்த பொண்ணுக்கு தூக்கம் வரல, போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு மனசுக்குள்ள ஏதோ இனம் புரியாத ஒரு பயங்க. ஏதோ தப்பு பண்ணிட்டோமா, நம்ம ஏன் இங்க வந்தோம், இந்த இடமே ஒரு மாதிரி அமானுஷ்யமா இருக்கு, நெகட்டிவா ஃபீல் ஆகுது, வெளியே இருந்ததெல்லாம் என்ன, ஒரு மனுஷனோட எலும்பு எப்படி இருக்கும், இந்த வீட்டில் என்ன நடந்துச்சுங்கிற ஒரு இதுலயே ஒரு பயத்திலேயே ஃபோன் நோண்டிட்டு இருக்கும்போது இன்னொரு பொண்ணு வந்துடுறாங்க. மூணாவதா ஒரு பொண்ணு ஷிஃப்ட் முடிஞ்சு வரும்போது அந்த பொண்ணு கேட்குறாங்க, என்னடி வீடு பார்த்துருக்குற? அந்த பொண்ணுக்கும் ஒரு பயம், காட்டுக்குள்ளே பார்த்து வச்சிருக்கிறோம், சரி நாளைக்கு வரேன்னு இருக்கிறான் அந்த ஆளு, சரி நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் அவங்க ஆளுக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்குது, நாளைக்கு ஓனர் வரானா, நீயும் வரியா, கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு, அதாவது இந்த கதையை அனுப்புனாங்க இல்லையா சேலம் ஆத்தூர், அவங்க படுத்திருக்கிறாங்க, ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு, இப்போ வந்த பொண்ணு வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க ஆளுக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கிழிச்சு விட்டாங்க இல்லையா வெளியே அந்த அமானுஷமா இருக்கிற பொருளை கிழிச்சு விட்ட பொண்ணு தூங்கிட்டு இருக்காங்கன்னு இல்லையா. இந்த நாய்ங்கெல்லாம் ஓனரை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை தெரு நாய்ங்கெல்லாம் இருக்குன்னா நம்ம அந்த பக்கமா போயிட்டு இருக்கும்போது நம்மளை பிடிக்கலன்னா ஒரு மாதிரி கத்துங்க, ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணும் இல்லையா. அந்த மாதிரி இந்த தூங்கிட்டு இருக்க பொண்ணு ஒரு மாதிரி கொன்னட்டுதாங்க. அந்த நாய் எப்படி பண்ணுமோ அந்த மாதிரியே பண்ணுதான். இது பண்ற இந்த நேரத்துல இந்த பொண்ணு திரும்பி பார்த்துருக்குறாங்க. அந்த பொண்ணு ஒரு மாதிரி தூக்கத்திலேயே ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. பார்க்கவே ஒரு மாதிரி வியர்டா இருந்திருக்குது. இதே டைம்ல வெளியே இருக்கிற ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் ஒண்ணு சொன்ன மாதிரி ஒரு மாதிரி ஊழ விடுறது, கத்துறது, ஒரு மாதிரி சண்டை, கேங் வார் வந்தா கத்துங்க இல்லையா, அந்த மாதிரி கத்திக்கிட்டு இருந்திருக்குதுங்க. இப்போ அந்த பொண்ணு ஃபோன் பேசிட்டு இருக்க பொண்ணு உள்ள வந்துட்டு, ஏய் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அப்போ அந்த பொண்ணை பார்த்துட்டு இங்கிட்டு திரும்பி இருக்கிறாங்க. இந்த பொண்ணு நார்மலா இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு வியர்டாவோ பிஹேவ் பண்ணலையாம். அந்த பொண்ணு எப்ப கிட்டக்க வந்தாங்களோ அப்பவே தூங்கிட்டு இருக்க பொண்ணு நார்மலா தூங்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கிறாங்களாம். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையாங்க. வெளியே அந்த நாய் கத்துற சத்தமும் நின்றுது. இப்ப ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இவங்க மனசுல என்ன நினைச்சிருக்காங்கன்னா, ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ, ஏன்னா நம்ம இந்த வீட்டுக்கு வரும்போதே ஒரு மாதிரி காடா இருக்குது, சின்ன வயசுல நம்ம தாத்தாவுக்கும் நடந்திருக்குது, இந்த மாதிரி ஒரு அமானுஷத்தை பார்த்துருக்குறோம். இப்போ இந்த வீட்டை பார்த்தோன்னே இந்த எலும்பெல்லாம் பார்த்தோன்னே ஒருவேளை இந்த வீட்டில் பேய் இருக்குமோன்னு சொல்லிட்டு நமக்கு நாமே ஆலோசனேஷன் பண்ணிக்கிறோமோன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு பாத்ரூம்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா அவங்களும் இவங்களும் அந்த நைட் நடுவில் தூங்குறாங்க. ஆல்ரெடி ஒரு பொண்ணு தூங்கிட்டு இருக்கிறாங்க, அந்த இதை கிழிச்சு விட்ட பொண்ணு. இப்போ ஃபோன் பேசுகிற பொண்ணு அவங்களுக்கு ரைட் சைட்லையும் இந்த பொண்ணு லெஃப்ட் சைட்லையும் படுத்து ஃபோன் நோண்டிட்டு இருந்திருக்கிறாங்க.
மறுபடியும் அந்த உர்ருங்கிற சத்தம் கேட்டிருக்குதுங்க. இப்போ இந்த பொண்ணு திரும்பி பார்க்குறாங்க. அந்த ஃபோன் பேசிட்டு இருந்த பொண்ணும் அட் அ டைம்ல திரும்பி பார்க்குறாங்க. உனக்கும் கேட்டுச்சு தானே? ஆமாண்டி எனக்கும் கேட்டுச்சு. இவ தான் ஒரு மாதிரி சத்தம் கொடுக்குறாளுன்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருந்த பொண்ணை வேகமா எழுப்பியிருக்கிறாங்க. எழுப்பி, ஏய் எதுக்கு இந்த மாதிரி சத்தம் கொடுத்துட்டு இருக்க, ஒரு மாதிரி வியர்டா பண்ணிட்டு இருக்க, பயமா இருக்குன்னு சொன்னா, நான் எங்க வியர்டா கத்துனேன், நான் சவுண்டுலாம் கொடுக்கலையே. ஏய் செம்ம கோவத்துல இருக்கிறேன், ஆல்ரெடி வீடு பார்த்த இதுல செம்ம டயர்டா வேற இருக்குது, என்னை தூங்க விடுன்னு சொல்லிட்டு அந்த படுத்து தூங்கிருச்சாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியலையாம். நைட்டு ஒரு 12:30 மணி இருக்குமாங்க. 12:30 மணிக்கு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. யாரு? இந்த கதையை அனுப்பின பொண்ணும் அந்த ஃபோன் பேசிட்டு இருந்த பொண்ணும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இதை கிழிச்சு விட்டாங்க இல்லையா மேலே தெரியாம, அந்த பொண்ணுமே தூங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ கதை அனுப்பின பொண்ணுக்கு ஒரு மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுங்க. இந்த நாய்ங்கெல்லாம் வந்து எலும்பை கடிச்சா ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா? எலும்பை கடிச்சு சாப்பிடும்போது ஒரு மாதிரி ரொம்ப நாள் பசியில இருந்த ஒரு ஸ்ட்ரீட் டாக்குக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்க லெக் பீஸ் அது கடிச்சா ஒரு சத்தம் கேட்கும், கருக்கு முறுக்குன்னு ஒரு மாதிரி. இந்த சத்தம் கேட்டு எந்திரிச்சிருக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா இவங்க எல்லாருமே அந்த லேட்டா இருந்தாங்க இல்லையா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வாங்கிட்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு தான் படுத்திருக்கிறாங்க. சிக்கன் ரைஸும் சில்லி சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அந்த பொண்ணு ஷிஃப்ட் முடிஞ்சு வரும்போது 11:30 மணிக்கு. அப்போ அதை அந்த பொண்ணு சாப்பிடவே இல்லை இன்னும். யாரு? இந்த தூங்கிட்டு இருக்க பொண்ணு சாப்பிடவே இல்லை. நான் சாப்பிட்டுக்கிறேன், அன்டைம்ல சாப்பிட்டுக்கிறேன், ஓகே எனக்கு ஓகே தான் அப்படின்ட்டு படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க, முடியெல்லாம் விரிச்சு போட்டு. இவங்க என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னா, ஓகே சாப்பிடல, ஒருவேளை அன்டைம்ல பசி எடுத்திருக்கு போல, அதனாலதான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு பார்த்தா, அது அவங்க ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு வெளியே தூக்கி போட்ட ஒரு கவராங்க. அந்த கவரை தான் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களாம். ஏன்னா இவங்களுக்குன்னு வாங்கிட்டு வந்த கவரை அங்க ஃப்ரெஷ்ஷா இருக்குது, வெளியே தூக்கி போட்ட கவரை தான் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து அதுல இருக்கிற எலும்பெல்லாம் கடிக்கிறாங்களாம். ஒரு மாதிரி கருக்கு முறுக்குன்னு இவங்க இவங்களாவே இல்லையாங்க, வியடா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்பயும். இப்ப இந்த பொண்ணு, ஏய் என்னாச்சு மீரா, are you okay, நல்லா தானே இருக்கிற, என்னடி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது, இப்ப என்ன உனக்குன்னு சொல்லிட்டு திரும்பி இருக்குங்க அந்த பொண்ணு. பார்த்தா அந்த பொண்ணுக்கு கண்ணே இல்லையாங்க, கருவிழியே இல்லையா, ஃபுல்லா வெள்ளையா இருக்குதாம். ஒரு மாதிரி வியர்டா பார்க்கவே ஒரு மாதிரி கொடூரமா இருக்குதாங்க. எப்படி இருக்கும் இந்த பொண்ணுக்கு, ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குது. ஏய் என்னடி ஆளே ஒரு மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க, ஏய் இப்ப என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்களாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களே போய் கையை கழுவிட்டு வந்து படுத்து தூங்கிட்டாங்களாங்க. எதுவுமே பேசலையாம், இவங்களும் எதுவுமே சொல்லலையாம். ஆத்தி, ஒருவேளை இவளுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சா, இந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு இருக்கு, அந்த எலும்பு கூடுலாம் இருந்துச்சு, அதுல ஏதோ ஒண்ணு இருக்குது, ஏதோ ஒண்ணு இவ ரிலீஸ் பண்ணிருக்கிறா, அதனாலதான் இவளுக்கு இப்படி ஆயிருக்கான்னு சொல்லிட்டு டவுட்லயே பக்கத்துல இருக்கிற பொண்ணை எழுப்பலாமா வேணாமாங்கிற பயத்திலேயே படுத்திருந்துருக்குறாங்க. படுத்திருந்தவங்க இவங்களை அறியாமலே இவங்களும் செம்ம டயர்டு தான், படுத்து தூங்கிட்டாங்களாம். அறத்தூக்கத்திலேயே தாங்க இருந்திருக்கிறாங்க. தூங்குனாலுமே அறத்தூக்கத்திலே இருந்திருக்கிறாங்க.
ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆகி எந்திரிச்சிருக்கிறாங்க. எந்திரிச்சா மெயின் டோர் ஓப்பன்ல இருக்குதாங்க. டைம் பார்த்துருக்குறாங்க, மிட் நைட் 2:30 மணி. 2:30 மணிக்கு மெயின் டோர் ஏன் ஓப்பன்ல இருக்குது? இவங்க ஆல்ரெடி உள்ள லைட்டு போட்டு தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா கீழே வந்து அந்த வேலை பார்க்குற பசங்களாம் இருக்கிறாங்க. எதனா குடிச்சிட்டு கிடிச்சிட்டு மேலே வந்துருவாங்களோ, பிரச்சனை ஆயிருமோ, இவங்களுக்கு சேஃப்டி இல்லைங்கிற பட்சத்தில் லைட்டை ஆன் பண்ணிட்டு தான் ஹாலில் தான் படுத்துருந்துருக்குறாங்க. மெயின் டோரெல்லாம் லாக் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. இப்போ மெயின் டோர் ஓப்பன்ல இருக்குது. உள்ள டோர் வந்து க்ளோஸ்ல இருக்குதான், ரூம் டோர் வந்து க்ளோஸ்ல இருக்குது. இவங்களுக்கு ஒரு டவுட்டுங்க, என்னடா அது ரூம் டோர் க்ளோஸ்ல இருக்குது, மெயின் டோர் ஓப்பன்ல இருக்குது, ஒருவேளை யாருன்னா வந்துட்டாங்களா வீட்டுக்கு? எந்திரிச்சு போய் வெளியே பார்த்துருக்குறாங்க, யாருமே இல்லை. ஒரு மாதிரி மயான அமைதியா இருக்குது ஏரியாவே. டோரை இவங்க லாக் பண்ணியிருக்கிறாங்க. டோரை லாக் பண்ணிட்டு இவங்க ஃப்ரெண்டை எழுப்பியிருக்கிறாங்க பக்கத்துல. ஏன்னா அந்த பொண்ணு இப்ப இவங்க பக்கத்துல இல்லைங்க. மீராங்கிற பொண்ணுக்கு தான் இப்ப ஏதோ ஒரு அமானுஷ்யம் பிடிச்சிருக்குது. அந்த பொண்ணு தான் அந்த இதை கிழிச்சு விட்டுருக்குது. வெளியே நிலக்கதவுல இருந்த அந்த விஷயத்தை கிழிச்சு விட்டுருக்குது. என்ன இருக்குன்னே தெரில அதுல. இந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரில. பயத்துல அந்த பக்கத்துல ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா அவங்க ஆள்கிட்ட, அந்த பொண்ணு நித்யா அவங்கள எழுப்பி விட்டுருக்குறாங்க. எழுப்புனா என்னடின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி அவ வியடா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாடி ஒரு 12, 12:30க்கெல்லாம். நான் போய் உன்னை எழுப்பலான்னு பார்த்தேன், ஆனால் ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருந்தா, அவ கண்ணே இல்லடி, வெள்ளை கலர்ல இருக்குது, பயமா இருக்குதுன்னு சொன்னோனையும் இப்ப நித்யாவும் கதை அனுப்பின பொண்ணும் எந்திரிச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க அந்த பொண்ணை. அந்த ரூமை மட்டும் ஓப்பன் பண்ணவே முடியலையாங்க அவங்களால. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ரூம் ஆட்டோமேட்டிக்கா அதுவே ஓப்பன் ஆயிருக்குது. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உள்ள பார்த்தா அந்த பொண்ணு மீரா ஒரு மூலையில நின்று ஏதோ பேசுதாங்க. என்ன பாஷனே புரியலையா, ஏதோ ஒரு மந்திர சொல்லா இல்ல என்ன பேசுறானே புரியலையா. அந்த பொண்ணு ஒரு மாதிரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்குதான். பேசிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு கதை அனுப்பின பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலங்க. இந்த பொண்ணோட குலதெய்வம் பெரியாண்டவராம். மண்ணுல செஞ்சதுதான் பெரியாண்டவராம். சுடுகாட்டுல எல்லாம் இருப்பாங்களாம் அவரு. அந்த பெரியாண்டவரோட மண்ணு எப்பயுமே இந்த பொண்ணோட பாக்கெட்ல இருக்குமாங்க, பேக்ல வச்சிருப்பாங்களாம். அவங்களோட குலதெய்வங்கிறனால மண்ணு எப்பயுமே ஒரு பிடி மண்ணு வந்து வச்சிருப்பாங்களாம். அந்த மண்ணை தண்ணியில கரைச்சி, அது போக திருவண்ணாமலை அண்ணாமலையாரோட திருநீரும் போட்டோவும் எப்பயுமே இந்த பொண்ணோட பர்ஸ்ல இருக்குமாங்க. அந்த திருநீரை எடுத்து நித்யாவுக்கும் இந்த பொண்ணும் பூசிக்கிட்டு மீராவுக்கும் வைக்க போயிருக்கிறாங்க. அந்த பொண்ணு தொடவே விடலையாங்க, தொடவே விடலையாம். தள்ளி விடுதான், பரண்டுதான், ஏய் ஏய்ன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வியர்டா பிஹேவ் பண்ணுதான். இவங்களால அந்த இரவை மறக்கவே முடியாதாங்க இப்போ வரைக்கும். அதெல்லாம் மீறி பெரியாண்டவரோட அந்த மண் இருக்கு இல்லையா, அதை தண்ணியில கரைச்சி அவங்க மேல எரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க மேல எரிஞ்சா அவங்களே சொல்றாங்க, கேளுங்க.
சொன்னா நீங்க நம்புவீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த மண்ண தெளிக்கிறப்போ அவ உடம்ப விட்டு ஒரு உருவம் வந்து ஒரு உடம்ப விட்டு ஏதோ ஒரு உருவம் வந்துட்டு போற மாரி எங்க 2 பேத்துக்குமே ஃபீல் ஆனுச்சு. நான் அந்த மண் தண்ணீர கரைச்சு வந்து நான் தெளிக்கிறப்ப, அவ உடம்புலருந்து ஏதோ ஒண்ணு வந்து வெளிய வந்துட்டு வந்துட்டு போற மாரி ஃபீல் ஆனுச்சு. ஒரு வேள அது எங்களுக்கு கற்பனையா அது என்னன்னு தெரியல. ஆனா எனக்கு ஃபீல் ஆனத நான் வந்து சொல்றேன். இது சத்தியமா உண்ம. உண்மையா நடந்தது.
அந்த மண்ண வந்து தண்ணியில கரைச்சு தெளிக்கிறப்போ, அந்த மாரி வந்துட்டு வந்துட்டு போணுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அவ நார்மல் ஆயிட்டா. படுத்துட்டோம் நாங்க. அந்த நைட்டு ஃபுல்லா நாங்க தூங்கவே
அன்னைக்கு முழுக்க அவங்க தூங்கவே இல்லை. விடிய காலையில ஒரு 4:30லேருந்து 4:45க்குள்ள இருக்குமாங்க. அப்போ ஒரு சத்தம் கேட்குது. ஏரியால இருக்கிற ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி ஊழ விடுதுங்க. ஹவுலிங் சவுண்டு விடுது. ஒரு மாதிரி அமானுஷ்யமா கத்துதான். இவங்க பயந்து போய் எந்திரிச்சிருக்கிறாங்க. இந்த கதை அனுப்பின பொண்ணு எந்திரிச்சிருக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா இவங்களோட காலுக்கு மேல ஒரு வெயிட்டு. யாருன்னு சொல்லிட்டு நல்லா எந்திரிச்சு பார்த்துருக்குறாங்க. மீரா, இந்த அமானுஷ்யம் பிடிச்சிருக்குது இல்லையா, பேய் பிடிச்சிருக்குது இல்லையா, அந்த பொண்ணு முடிய முன்னாடி போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி வியர்டா இப்படி ஒரு கண்ணு மட்டும் தெரிய இவங்களை பார்த்துக்கிட்டு கொடூரமா சிரிக்குதாங்க ஒரு மாதிரி. எதுக்கு சிரிச்சதுன்னே தெரியலையா அவங்களுக்கு. சிரிச்சது ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல வேகமா ஓடி வந்து மேல இவங்க மேலேயே அமுக்கிக்கிட்டு இவங்களை போட்டு ஒரு அமுக்கு அமுக்கி இவங்களுக்கு வலியில கத்தி இருக்கிறாங்க. அந்த கத்துறப்பவே அவங்க பக்கத்துல இருக்கவங்க எந்திரிச்சிருக்கணும். நித்யா அவங்களும் எந்திரிக்கவே இல்லையாங்க. இப்போ இவங்களோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்குது. அந்த பொண்ணு வந்து என்னடி பிரச்சனை உனக்கு, அமைதியா இருக்க மாட்டியான்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்குதுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பொண்ணால தாக்கு பிடிக்க முடியல. நம்ம இறக்க போறோன்னே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நெரிக்குது. பக்கத்துல இருக்கிற நித்யாவை எழுப்புறதுக்கு கையை இவங்க தூக்குறாங்களா, ஆனா இவங்களால தூக்க முடியலையாங்க அந்த கையை. மேல ரெண்டு கையுமே பிஸியா இருக்கு. இந்த மீராவோட கை ரெண்டுமே இவங்களோட கழுத்துல தான் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்களோட கையை யாரோ ஒருத்தவங்க பிடிச்சிருக்கிறாங்களாங்க. இந்த வலது கையை அவங்கள தொட விடாம யாரோ ஒருத்தவங்க பிடிச்சிருக்கிறாங்களாம். மூணாவதா ஒரு கை இருக்குதான், யாரோ ஒருத்தவங்க பிடிச்சிருக்கிற மாதிரியே இருக்குதாங்க. என்ன பண்றதுனே தெரியலையாங்க. இவங்க அவ்வளவுதான், நம்ம செத்துட்டோம். அப்பா அம்மா எல்லாருமே இவங்களோட நினைவுக்கு வராங்க. எல்லாருமே வந்து இப்படி ஊர் விட்டு ஊர் வந்து தேவையில்லாம இங்க வந்து மாட்டிக்கிட்டோம், நம்ம தேவையில்லாத வேலை பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு அண்ணாமலையாரே என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஆல்ரெடி அந்த திருநீர்லாம் பூசி இருக்கிறாங்க. அண்ணாமலையாரே என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வெளிச்சமாங்க. பயங்கரமா இவங்க கழுத்தை நெரிச்சு இவங்க இறந்துட்டாங்கன்னே நினைச்சிருக்கிறாங்க. நம்ம அவ்வளவுதான் செத்துட்டோம்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல ஒரு வெளிச்சம் வந்திருக்குதுங்க. ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சத்துல முதல் முறையா எனக்கு ஒரு மாதிரி புல்லரிக்குது. இது அவங்களே சொல்றாங்க, கேளுங்க.
இல்ல. கடைசியா வந்து அண்ணாமலையார வந்து நான் வந்து மனசுல நெனச்சுட்டு, "நீ தான்ப்பா எனக்கு தொண. நீ மட்டும் தான் எனக்கு தொண. நீ தான் என்ன காப்பாத்தணும். சிவனே, சிவனே, சிவனேன்னு" சொல்லிட்டு இருக்கிறப்போ, ஒரு வெளிச்சம் வந்ததுண்ணா. அது வந்து என் வாழ்நாள்ல நான் மறக்கவே முடியாத ஒரு சிலிர்க்க வைக்கிற ஒரு அனுபவம்னா, சிவன பார்த்தது தான். அதாவது எப்படின்னா, வெளிச்சம் வருது. வெளிச்சத்திலருந்து அந்த வெளிச்சம் வந்தோனே எனக்கே கண்ணு தெரியல. அந்த வெளிச்சத்திலருந்து யாரோ ஒருத்தவங்க வந்து என் தலைய வந்து கோதி விடுறாங்க. கோதி விட்டுட்டு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க. என் தலைய கோதி விட்டுட்டு கொஞ்ச நேரத்தில பார்த்தீங்கன்னா, அந்த வெளிச்சம் இல்ல. அந்த கழுத்துல அவ புடிச்சிட்டு இருந்ததும் குடிச்சிட்டு இருந்ததும் எதுவும் இல்ல. டக்குன்னு முழிக்கிறேன். முழிச்சு பார்த்தா அது வந்து கனவு. கனவா இருந்தா எப்படி அந்த கழுத்துல அந்த மார்க்லாம் இருக்கு. சிகப்பா இருக்கு. கழுத்த புடிச்சு ரொம்ப டைட்டா நெரிச்சா எப்படி இருக்குமோ, அந்த சிகப்பு வந்து இப்படி கழுத்துல இருக்கு. அந்த மார்க் வந்து என் கழுத்துல இருக்கு.
சிவபெருமானோட அருளால, அண்ணாமலையாரோட அருளால அந்த பொண்ணுக்கு அன்னைக்கு நைட்டு நடக்க வேண்டிய அசம்பாவிதம் தள்ளி போயிருக்குதுங்க. தள்ளி போயிருக்கு மீன்ஸ் அதுல இருந்து தப்பிச்சிட்டாங்கங்க. இப்போ இந்த பக்கத்துல இருக்கிற பொண்ணையும் எழுப்பி இருக்கிறாங்க. எழுப்பின உடனே இவங்கள காணுமா, மீரா வீட்டுக்குள்ள இல்ல. அந்த பொண்ணு நித்யா எந்திரிச்சோன்னுமே கேட்டிருக்கிறாங்க, இந்த பொண்ணோட கழுத்துல ஃபுல்லா மார்க்காங்க. கழுத்தை போட்டு நெரிச்சா ஒரு மார்க் இருக்கும், கையோட அச்சு இருக்கும் இல்லையா, அந்த அச்சு இவங்களோட கழுத்துல இருந்திருக்குது. என்னடி ஆச்சுன்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லும் போது அந்த பொண்ணை தேடி வெளியே வராங்க. மீராவை தேடி வெளியே வந்து பார்த்தா மேல ஸ்டெப்ஸ் போகுமாங்க, மொட்டை மாடியாம். இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், இதுக்கு மேல மொட்டை மாடி தானா. அந்த ஸ்டெப்ஸ்ல உட்காந்துருக்குதான் அந்த பொண்ணு. ஒரு மாதிரி குளிர் ஜுரத்துல உட்காந்துக்கிட்டு ஏதோ யோசித்துக்கிட்டு ஒரு மாதிரி வியர்டா தான் இருக்குதாங்க. ஏய் மீரா, இங்க எதுக்கடி வந்து உட்காந்துருக்குன்னு சொல்லி கேட்டா, இல்ல எனக்கு வந்து என் இடத்துக்கு போகணும், உள்ள டிஸ்டர்பன்ஸா இருக்குது, எனக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது உள்ள, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, எனக்கு என் இடத்துக்கு போகணும், என் இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு மேல இருந்து குதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுதாங்க அந்த பொண்ணு. இப்போ இவங்க டைம் வந்து ஒரு 5, 5:15 இருக்குமா, அப்படியே கிளம்பியிருக்கிறாங்க. குளிக்க கூட இல்லை. இந்த அண்ணாமலையாரோட திருநீர் எடுத்து இந்த பொண்ணுக்கு பூசி விட்டு, இந்த பொண்ணுக்கு போற வழியில அவ்வளோ தடங்கலாங்க. ஏன்னா காஞ்சிபுரத்துக்கு போயிருக்கிறாங்க. ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து காஞ்சிபுரம் வந்து கொஞ்சம் பக்கம் தானா. அப்படி இருக்கும் பட்சத்துல காலையில கிளம்பி அங்க காஞ்சிபுரத்துல ஒரு கோயில் இருக்குதாங்க, சிவன் கோயில் இருக்குதான். அந்த கோயிலுக்கு இந்த பொண்ணை கூட்டு போறதுக்குள்ள இவங்க படாத பாடுபட்டிருக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு லூஸ் மோஷன்லாம் இருக்குது, ஒரு மாதிரி வாமிட் பண்றது, லூஸ் மோஷன் ஆகுறது, போற வழியிலலாம் ஒரு மாதிரி இவங்களை தட்டி விடுறது. இந்த ஏரியால இருக்கிறவங்க, அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்க, அந்த காஞ்சிபுரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களை ஒரு மாதிரி வியர்டா பார்த்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு அலப்பறை பண்ணியிருக்குது, மீராங்கிற பொண்ணு. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு க்ளீன் பண்ணி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னே சொல்லுவேன் இந்த கதையை கேட்டதுலேருந்து. டயப்பர்லாம் போட்டு விட்டு, டயப்பர் போட்டு தான் கூட்டே போயிருக்கிறாங்க அந்த கோயிலுக்கு. கூட்டு போயிட்டு இவங்க இதுக்கப்புறம் வேலையை வேணாம், ஒன்று வேணாம், ஏன்னா அந்த அளவுக்கு படாத பாடுபடுத்தி எடுத்திருக்கிறாங்க மீராங்கிற பொண்ணு. இவங்களை வேலையே வேணான்னு சொல்லிட்டு இவங்க ஆத்தூருக்கே, இவங்களோட சொந்த ஊருக்கே பஸ் பிடிச்சி கிளம்பி போயிருக்கிறாங்க. அங்கே போனால் மீராவோட அப்பா அம்மா எல்லாரும் இந்த பொண்ணை திட்டுறாங்க, கதை அனுப்பின பொண்ணை. ஏமா உன்னை நம்பி தானம்மா அனுப்புனேன், என்னம்மா என் பொண்ணை இப்படி வந்து நிப்பாட்டி இருக்கிற? ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆளே உடஞ்சி போய் நொந்து ஒரு மாதிரி கண்ணுலாம் கருவளையம் வந்து ஆள் பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி ரொம்ப உடஞ்சி போய் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு முந்தின நாள் தான் ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கிறாங்க. நமக்கு கதை அனுப்பின பொண்ணுக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்குதுங்க. என்னடா இது, நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம பண்ண தப்புனா அந்த ஆப்ல அந்த வீடை பார்த்து நம்ம நேரில் போய் பார்க்காம அட்வான்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நேராக போய் இறங்குனது தப்பு அப்படிங்கிறத இவங்க ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட சொந்த ஊர் ஆத்தூருக்கு போனதுக்கு அப்புறமாவும் அந்த மீராக்கு உடம்பு சரியாகவே இல்லையாங்க. ரொம்ப ஆள் உடஞ்சி போய் லூஸ் மோஷன் ஆகுறது, வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் ஆகி ரொம்பவே இந்த கோமா ஸ்டேஜுக்குலாம் போன மாதிரிலாம், அதாவது லைக் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு வந்தவங்க நான் யாரு, நான் எங்க இப்ப இங்க எங்க இருக்கேன் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிப்பாங்களாம். நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்களாம். திடீர்னு வந்துட்டு நான் யாரு, நான் ஏன் இங்க வந்தேன், இங்க எதுக்கு நான் உங்க கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி வியர்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்களாம். எல்லாரும் அடிக்க ஆரம்பிப்பாங்களாம். இவங்க அம்மா அப்பா பார்க்காத ஏரியாவே கிடையாதாங்க, இடமே கிடையாதாங்க. எல்லா கோவில், எல்லா தர்கா, எல்லா சர்ச்சுக்குமே வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. எல்லா இடத்துக்குமே, கேரளா உட்பட எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு கியூர் ஆகவே இல்லையாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ஊர்லயே சேலத்திலேயே ஒரு தர்கா இருக்குது, அங்க கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரெஃபர் பண்றாரு. இவங்களும் கூட்டு போறாங்க. எப்பா நீங்களும் தானே அங்க இருந்தீங்க, அவ கூட தானே அந்த வீட்டுல தானே இருந்தீங்க, நீங்களும் கூட வாங்கன்னு சொல்லிட்டு மீராவோட அப்பா அம்மா கூப்பிடும் போது இந்த பொண்ணு நமக்கு கதை அனுப்புனாங்க இல்லையா, அந்த பொண்ணும் நித்யாங்கிற பொண்ணும் கூட போறாங்க. போனா அந்த தர்கால உள்ளேயே வரலையாங்க மீரா. நான் உள்ள வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்களாம். என்னை விட்டு நான் போகணும் போகணும்னு சொல்லிட்டு ஓடி இருக்கிறாங்க. அவங்க கை காலெல்லாம் பிடிச்சி ஒரு 6 பேர் தூக்கிட்டு போறாங்களாங்க அந்த பிள்ளைய. தூக்கிட்டு போய் உள்ள உட்கார வச்சா அந்த பாய் என்ன பண்ணாரு, என்ன மாதிரியான பரிகாரம்லாம் பண்ணாருலாம் தெரியாதாங்க, என்ன மாதிரி ஓட்டுனாருலாம் தெரியாதான். ஆனால் இவங்க எல்லாருமே வெளியே தான் இருந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வெளியே தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு பாய் உள்ள கூப்பிட்டுருக்கிறாரு. உள்ள போனா அவரு இவங்க எல்லாருக்குமே ஒரு கயிறு கொடுத்துருக்கிறாரு. கயிறை கட்டினதுக்கு அப்புறமா இவங்க கேட்டிருக்காங்க, என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்னா, அவ போகக்கூடாத ஒரு இடத்துக்கு போயிட்டாமா, நீங்க எல்லாருமே அந்த இடத்துல தான் இருந்தீங்களா? ஆமா. இப்ப அவளே, அதாவது அந்த பொண்ணு மீராவோட உடம்புல வந்தே சொல்லியிருக்குதுங்க அந்த ஆத்மா. என்னன்னா, இவங்க இருந்தது ஸ்ரீபெரும்புத்தூர்ல இவங்க இருந்த வீட்டோட ஓனர் அவர் கிடையாதாங்க. ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு இல்லையா அட்வான்ஸ் வாங்கிட்டு, அவர் ஓனர் கிடையாதான், இன்னொருத்தர் தான் ஓனராம். அந்த ஓனருக்கு குடும்பம்னு ஒண்ணு கிடையவே கிடையாதான், தனியாலாம். அவரை கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த வீட்டை இந்த இடத்த வளைச்சு போட்டுடலாம்னு சொல்லிட்டு அவருக்கு சூனியம் செய்வனெல்லாம் வச்சு அவரை சாவடிச்சிருக்கிறாங்க. செய்வன சூனியத்துல அவருக்கு அவரே வந்து தற்கொலை பண்ணி இறக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்களாம். அவர் இறந்துட்டாராங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட ஆத்மா வந்து அவங்கள துன்புறுத்தக்கூடாது, அவங்கள பின்தொடரக்கூடாது, அதே மாதிரி இந்த வீட்டை வாடகைக்கோ இல்லை லீஸுக்கோ இல்லை நம்ம சேல் பண்ணோம்னாலோ அங்க வந்து இவனோட ஆத்மா வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரு ஒரு கிறிஸ்டினாங்க. அவரோட உடம்ப வந்து புதைச்ச இடத்துல இருந்து அந்த எலும்பு இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. மக்க வச்சு எலும்புலாம் இருக்கும் இல்லையா, முதுகெலும்பு இதுல, அதுல இருந்து ஒரு எலும்பு, அவரோட தலைமுடி, கொஞ்சம் எலுமிச்சம்பழம், இந்த மஞ்சள் மண்ணு இதெல்லாம் வச்சு செய்வனை பண்ணி அவரோட ஆத்மா வெளியே வராம இருக்கிறதுக்கு தான் அந்த சடங்கை பண்ணி அதை ஒரு துணியில கெட்டி தான் முன்னாடி நிலக்கதவுல தொங்க விட்டுருக்காங்க. அதைத்தான் இந்த பொண்ணு தெரியாம கிளீன் பண்றேன்னு சொல்லிட்டு கிழிச்சு விட்டுருக்குது மீரா. எப்போ அந்த விஷயத்தை கிழிச்சு விட்டுச்சோ அப்பவே அவரோட ஆத்மா வெளியே வந்துருச்சாங்க. இப்போ அவர் யாரு என்னங்கிறதையே மறந்து இந்த பொண்ணோட உடம்புக்குள்ள வந்து இப்போ அவருக்கு இந்த பொண்ணை கொல்லணும், இந்த பொண்ணு கூட இருந்த அந்த 2 பொண்ணுங்களும் சாகணும், இதுதான் அவருக்கு வந்து வேணுங்கிறத சொல்லியிருக்கிறாருங்க பாய். இப்போ இந்த விஷயத்த கேட்டதுக்கு அப்புறமா அந்த கதை அனுப்பின பொண்ணுக்கு தூக்கி போட்டிருக்குதுங்க. என்னங்க சொல்றீங்க? அப்போ அந்த பொண்ணுக்கு அப்பதான் ஞாபகம் வந்திருக்குது. அந்த புரோக்கர், அதாவது புரோக்கர்னா அந்த ஓனர், நைட்டு வந்து இன்னைக்கு ஒரு நைட்டு நீங்க இங்க தங்கிக்கோங்கம்மா, நாளைக்கு நான் வந்து பேசுறேன்னு சொன்னான் இல்லையா, அந்த ஆளு இந்த வீட்டை வந்து நீங்க கிளீன் பண்ணாதீங்க, கீழே மட்டும் லைட்டாக பெருக்கிக்கோங்க, இப்போதைக்கு படுத்துக்கோங்க, நான் கிளீன் பண்றேன், ஏன்னா ஆள் சொல்லிட்டேம்மா, நீங்களா கிளீன் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு நீங்க தான் காசு கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவங்க அந்த விஷயத்த நார்மலா நினைச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போதான் அந்த பொண்ணுக்கு தெரியுது, கிளீன் பண்ணும்போது ஒருவேளை இந்த மாதிரி கிழிச்சு விட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம தான் அந்த ஆள் அப்படி சொல்லியிருக்கிறான்ட்டு. இது எல்லாத்தையுமே அந்த தர்கால இருக்கிற பாய் இவங்க கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா, அதாவது மீராவோட உடம்புக்குள்ள வந்து அந்த ஆத்மாவே பேசுனதா அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தர்கால இருக்கிற பாய் இவங்களுக்கு ஒரு கயிறு கொடுத்துருக்கிறாருங்க. மந்திரிச்ச தகடு வச்சு ஒரு கயிறு கொடுத்துருக்கிறாரு. இதை நீங்க வந்து உங்களோட சாமி அறையில வச்சு கூட பூஜை பண்ணிட்டு நீங்க வந்து அல்லாவை நினைச்சிட்டு கையில கட்டிக்கோங்கம்மா, சுத்தபத்தமா இருக்கும்போது கட்டிக்கோங்க, சுத்தபத்தமா இல்லாதப்ப கலட்டி பூஜை அறையிலே வச்சிருங்கன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லி விட்டுருக்கிறாருங்க. அதே மாதிரி இவங்களும் அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நாள்லயே அந்த பொண்ணுக்கும் சரியாயிருச்சாம். அந்த பொண்ணுக்கு வந்து நார்மலா எப்பயும் போல பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களோட லைஃப்ல நடந்த ஒரு உண்மை ஸ்டோரியாங்க இது. இதை வந்து அந்த மீராவா இருக்கட்டும், அவங்களோட ஃபேமிலி இதை பார்த்துட்டு தான் இருப்பாங்க, இப்ப இவங்களோட ஃபேமிலியும் பார்த்துட்டு தான் இருப்பாங்களாம். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து என்னோட நரேஷன்ல கேட்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆல்ரெடி சேலம் ஆத்தூரைன்னு சொல்லிட்டு ஆத்தூரில் நடந்த சம்பவம்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டோரி நம்ம பார்த்துருப்போம். அந்த சின்ன பொண்ணுக்கு இப்போ நடந்த கதை 2022ல நடந்த ஒரு உண்மை சம்பவங்க. இந்த சம்பவத்தை அவங்களால மறக்கவே முடியாதான். அன்னைக்கு நைட்டு மட்டும் சிவன் வரலன்னா இவங்கள உயிரோடய பார்த்துருக்க முடியாதாங்க. அன்னையில இருந்து சிவபக்தியா மாறிட்டாங்களாங்க. இப்போ வரைக்கும் சிவனை தான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிறாங்களாம், சிவனையே கும்பிட்டுட்டு இருக்கிறாங்களாம். என்ன பிரச்சனை வந்தாலும் சிவனையே போற்றே, என் தென்னாடுடைய சிவனையே போற்றேன்னு சொல்லிட்டு அவரை தான் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்களாம். இந்த மாதிரி எத்தனை பேர் சிவன் பக்தையா இருக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட லைஃப்லையும் இதே மாதிரி எதனா ஒரு ஸ்டோரி நடந்திருக்கு, அதை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஐ பிரபாகரன் அஃபிஷியல்னு சொல்லிட்டு என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை கீழே கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். அங்கே வந்து எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்க. Mr.Prabhakaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பரான ஒரு உண்மை கதையோட உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.